ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பழைய நினைவுகள்லாம் பார்க்கும்போது நமக்கு நிறைய மெமரிஸ் இருக்கும். அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட்டே எங்களுக்கு பெரிய மெமரிஸ் தான். ஏன்னா இந்த ஸ்ட்ரீட்டில் நான் எத்தனை தடவை நடந்திருப்பேன், எத்தனை தடவை போயிருப்போம். ஸோ எத்தனை தடவை பார்த்தீங்கன்னா தர்பூசணி மாங்காய்லாம் சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா அரட்டை அடிச்சுட்டு வந்திருப்போம். ஸ்கூல் லைஃப் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஐயோ எப்படா காலேஜ் போவோம், எப்படா கலர் ட்ரெஸ்ஸில் போவோம், எப்படா பூ ஒத்த ஜடை பின்னுவோம், எப்படா பூ வைப்போம், அப்படி அப்படின்னு பல கனவுகளோடு இருந்தோம். பட் ஆனால் காலேஜ் லைஃப் போயிட்டோன்னா ஐயோ ஸ்கூல் லைஃப்லேயே இருந்திருக்கலாம் பகுதுரா அப்படின்ற மாதிரி வந்து நினைவுகள்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த பசுமையான நினைவுகளோடு பார்த்திங்கன்னா சின்னவாணி ஸ்ட்ரீட்டில் வந்து கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்கிட்டு, அதாவது பிந்தி இதெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். ஸோ ரெண்டு ஸ்டானி வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி கடை வர ஓப்பன் இல்லை. சரி ஓகே அப்படின்னு டிசப்பாயிண்டோடு வந்து ஸோ அந்த ஸ்கூலில் நான் தான் படித்து நான் படிச்சுட்டு நாங்கள் வந்து இந்த பக்கமாக தான் நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணி பஸ் எல்லாமே ஏற வரோம். ஸோ பழைய நினைவுகள் பழைய நினைவுகள் தாண்டா அப்படின்ட்டு அந்த நினைவுகளோடு வந்து வெளியில் வந்தாலே பார்த்திங்கன்னா வந்து டீ குடிக்காமல் போனால் அந்த டேவே வந்து எனக்கு ஃபுல்ஃபில் ஆகாதுன்னு நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து டீ வந்து வாங்கி குடிச்சிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான உணவுகள் உணவகத்தில் போயிட்டு கொஞ்சம் வந்து தேவையான வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையான திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு நான் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஸோ என்னென்ன பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்னவாணி ஸ்ட்ரீட்டில் எப்பயுமே இந்த முரளி ஃபேன்சி ஸ்டோரில் தான் நான் போய் வாங்குவேன். ஏன்னா அங்கே தான் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். எனக்கு என்னமோ அந்த கடை வந்து ஸ்கூல் டேஸ்லேருந்தே எனக்கு ரொம்ப வந்து ஃபேவரட்டான கடை. ஸோ அதில் வந்து கொஞ்சம் பேண்டு இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையான விஷயங்கள்லாம் விற்கிறாங்க இல்லையா, ஸோ அங்கே வந்து வாங்கினேன். இந்த இந்த குதிரைவாலி போட்டு இந்த நூடுல்ஸ் இதை நான் இன்னும் செய்யலை, செய்யும் போது கண்டிப்பாக நான் வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். கொஞ்சம் வந்து பொட்டு வாங்கினேன். அப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து வாங்கினேன். எப்பயுமே நான் வந்து வீட்டிலேயே வந்து தேங்காய் எண்ணெய்க்கு எல்லாமே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி காய்ச்சி வச்சுப்பேன். பட் இந்த தடவை வந்து கொஞ்சம் சரி இந்த எண்ணெய் வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி இந்த கஸ்னாகனி எண்ணெய் வந்து வாங்கியிருக்கேன். கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படின்றத நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்ன தான் நம்ம எண்ணெய் தடவி என்ன தான் நம்ம வந்து பின்னி போட்டாலும் சரி தான். ஸ்கூல் ஸ்கூல் படிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த ரெட்டை ஜடை போடும் பார்த்திங்களா, அப்போ வளர்கிற முடிதாங்க. அதுக்கப்புறம் அந்த முடியை வளருதான்றது கொஞ்சம் டவுட்டு தான். ஆனால் இருக்கிற முடி நம்ம கொஞ்சம் வந்து சேஃப்டியாக வந்து நம்ம வந்து காப்பாற்றிக்கலாம், அவ்வளோதான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நீங்கள் உங்கள் ஸ்கூலுக்கு போனீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினைவுகளை வந்து மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றது கீழே கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். Bye, take care and thanks for வாட்சிங். Please like, share, comment, subscribe.